திரிகோணம் ஐந்து ஒன்பான் குருவேன் என்று திண்ணமதாய் உதயத்தை தெரிந்து பார்த்தால் உறுதியே வயது நூறு என்று சொல்லு. உற்றதொரு பாக்கியங்களுக்கு அன்பாய் வாழ்வான், பல பல தர்மம் செய்வான், அந்தணர்க்கு பரிதிமை அளிக்க வல்லான், பேசரிய குருயோகம் பேசும் காலை என்று. குரு பார்வை இருந்தால் அது ஒரு குரு யோகம் என்று சொல்வார்கள். எதிர்வரும் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி மாலை ஆறு மணி அளவிலே வியாழன் கிரகம் அசைந்து ராசி மாற இருக்கிறது. நடைபெற இருக்கின்ற இந்த குரு மாற்றம் சாதாரண மாற்றங்களை போல அல்ல, பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்ற மாற்றம். வணக்கம், நான் ஆயர்பாடி ராமகிருஷ்ணன் பேசுகிறேன். உங்களுக்கு தெரியும், ஆயர்பாடி ஜோதிட நிலையம் தெல்லிப்பளையிலே இருந்து ஆரம்பமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கால பகுதிகளிலே இந்த கிரக மாற்றங்கள் சம்பந்தமான ஜோதிட பலாபலன்கள் புத்தகங்கள் எல்லாம் நாங்கள் வெளியீடு செய்திருந்தோம். யாழ்ப்பாணம் குடாநாடு மாத்திரமல்ல, இலங்கை முழுவதுமே எங்களுடைய அந்த ராசி பலன் புஸ்தகங்கள் நிறைய விற்பனையாயின. மக்கள் எல்லோருக்கும் மிகவும் சிறப்பாக தெரியும். அவர்களுடைய வரவேற்பு நன்றாக கிடைத்திருக்கிறது. நான் இன்றைய தினம் எதிர்வரும் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி மாலை ஆறு மணி அளவிலே வியாழன் கிரகம் அசைந்து ராசி மாற இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், குரு வியாழனை குரு என்று சொல்வார்கள். குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியினாலே எல்லா ராசிக்காரர்களுக்கும், எல்லா மனிதர்களுக்கும், எல்லா நாடுகளுக்கும் கூட வித்தியாசமான மாற்றமான பலன்கள் ஏற்படும். இந்த குரு மாற்றம் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் இந்த குருதான் உலகத்திற்கு நன்மை தருகின்ற கிரகம். குரு அதாவது வியாழன் கிரகம் பலம் அடைந்து இருந்தால் மட்டும்தான் அவருக்கு ஒரு சிறப்பான நன்மைகள், நற்குணம், நற்செய்கைகள், இந்த சமய சம்பந்தமான விவகாரங்கள் எல்லாமே, அமைதி, ஆனந்தம் எல்லாம் கிடைப்பது இந்த குருவினால. குரு பார்த்தால் கோடி குற்றம் நீங்கும் என்று எங்களுடைய ஜோதிடத்திலே சொல்லப்படுகிறது. குரு பார்வை கோடி குற்றத்தை அகற்றும்.
இந்த குருவிற்கு குருவை பிரதானமாக சொல்வார்கள் தனகாரகன் என்று. தனம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், பணம், பொருள், ஐஸ்வர்யங்களுக்குரிய பொறுப்பாக இருப்பவர் இந்த வியாழ பகவான். அது மாத்திரமல்ல, எங்களுக்கு கிடைக்கின்ற உதவிகள், ஒத்தாசைகள், ஆதரவுகள், எங்களுடைய எங்களுக்கு கிடைக்கின்ற அரவணைப்புகள் கூட வியாழ பகவானால் கிடைக்கிறது. வியாழ பகவான் சுபமான ஸ்தானத்திற்கு வந்தால் எங்களுக்கு நன்மைகளும் சிறப்புகளும் கிடைக்கும். இதற்கு ஒரு ஜோதிட பாடல் இருக்கின்றது. திரிகோணம் ஐந்து ஒன்பான் குருவேன் என்று திண்ணமதாய் உதயத்தை தெரிந்து பார்த்தால் உறுதியே வயது நூறு என்று சொல்லு. உற்றதொரு பாக்கியங்களுக்கு அன்பாய் வாழ்வான், பல பல தர்மம் செய்வான், அந்தணர்க்கு பரிதிமை அளிக்க வல்லான், பேசரிய குருயோகம் பேசும் காலை என்று. குரு பார்வை இருந்தால் அது ஒரு குரு யோகம் என்று சொல்வார்கள். இந்த அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி நடைபெற இருக்கின்ற இந்த குரு மாற்றம் சாதாரண மாற்றங்களைப் போல அல்ல. பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்ற மாற்றம். குரு மிதுன ராசியிலே இருந்து கடக ராசிக்கு மாறுகிறது. கடக ராசியிலே குரு உச்சபலம் அடைகிறது. உங்களுக்கு தெரியும், உச்சம் என்று ஒரு கிரகம் உச்சபலம் அடைந்தால் மிகவும் பலமான நிலையில் இருக்கின்றது என்பது அர்த்தம். இந்த குரு மாற்றத்தினாலே உங்கள் எல்லோருக்கும் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகின்றது, நன்மையா சிரமமா என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இதிலே டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி குரு வக்கிரமாகி திரும்பவும் தற்போது இருக்கின்ற இடமான மிதுன ராசிக்கு வருகின்றது. ஆகவே நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்ற பலன்கள் எழுபத்தி நான்கு நாட்களுக்கு மட்டும்தான் இருக்கும். திரும்ப மீண்டும் டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பின்னாலே சிறிது காலம் மிதுன ராசியிலே இருந்து அது பிறகு மீண்டும் கடக ராசிக்கு வரும். அப்பொழுது நாங்கள் இந்த நல்ல பலன்களை எல்லாம் நீங்கள் தொடரலாம். இப்பொழுது எழுபது நா எழுபத்தி நாலு நாட்களுக்கு உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற ஒரு அதிர்ஷ்டம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் அடுத்த தொடரிலே நாங்கள் இதை பார்க்கலாம்.